தமிழர் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே அண்ணன் சேவியர் குமார் அவர்களை படுகொலை செய்த இந்த கயவர்கள், எங்கள் அண்ணன் சேவியர் குமார் என்ன தவறு செய்தார்? நியாயத்தை தட்டி கேட்டார். அங்கு நடக்கின்ற அநியாயம், அட்டுழியம், அந்த சர்ச்சில் நடக்கின்ற கொடுமைகள், அங்கு நடக்கின்ற பித்தலாட்டத்தனம், அது என்ன ஏது என்று விசாரித்து அங்கே தட்டி கேட்கின்ற, அங்கு நடக்கின்ற கனிம வள கொள்ளை, மலையை உடைச்சி ஏத்துறது, இது எல்லாத்தையும் தட்டி கேட்டிருக்கிறார் என்னுடைய அண்ணன் சேவியர் குமார் அவர்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது? இதில் என்ன தவறு இருக்கிறது? கன்னியாகுமரி மாவட்டத்திலே திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்பவர் சர்ச்சைக்கு பேச்சுவார்த்தைக்கு வா என்று அழைத்து சேவியர் குமார் அவர்களை வெட்டி கண்டந்துண்டமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அக்கா தங்கை வயிற்றில் பிறக்கவில்லையா? அவங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவங்களுக்கும் உயிர்கள் இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அன்பு உறவுகளே, இந்த திமுக கயவர்கள் அதிகாரம் ஆட்சி கையில் இருக்கிறது என்பதற்காக தலைவிரித்து ஆடுகிறார்கள். அதே சமயம் இந்த ஆட்சியினுடைய திமுக ஆட்சி கோட்டையினுடைய செங்கல்கள் ஒவ்வொன்றாக சரிந்து கொண்டிருக்கிறது என்பதை மனதில் வைத்து புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் கையில் இதே ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது எங்களுக்கும் இந்த வன்முறையை செய்ய தெரியும். ஆனால் நாங்கள் வன்முறைக்கு வன்முறை தீர்வு இல்லை என்பதை உண்மை உன்னதமாக நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதே சமயம் எங்கள் செந்தமிழன் சீமான் எங்களுக்கு ஒழுக்கத்தையும் அறத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த அறத்தின் வழியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். திமுக கயவர்களே, திருடர்களே, நீங்கள் வெட்டினால்தான் அருவாள் வெட்டும் என்று நினைக்காதீர்கள். நாங்கள் வெட்டினாலும் அருவாள் வெட்டும். ஆனால் வன்முறையை நாங்கள் கையில் எடுப்ப நாங்கள் எப்போதும் மொழிந்ததில்லை. ஒரு எங்கேயாவது ஒரு கூட்டம் நடைபெறுகிறார் என்றால் கூட அந்த இடத்தில் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் எங்களுக்கு அறிவுறுத்திருக்கிறார். அதுபோலதான் இந்த வரைக்கும் எல்லாரும் நடந்திருக்கிறோம். இந்த நாட்டில் நடக்கின்ற கொடுமைகள் இப்போ நம்ம வாழ்கிறோம், நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. இப்பயே நம்மளால கொடுமை தாங்க முடியல, விலைவாசி கட்டுப்படுத்த முடியல, அரிசி விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை, எல்லா விலையும் ஏறி போச்சு. இதுக்கு பிறகு வருகின்ற நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க எப்படி இந்த மண்ணில் வாழும் என்பதை அருமார்ந்த தம்பி தங்கைகள், பொதுமக்கள் புரிந்து கொள்ளுங்க. அதனால இந்த கயவரர் திருடர்கள், திமுக ஆட்சி என்றாலே திருடர்கள் ஆட்சி, கொலைகார ஆட்சி, கொலைவெறி தாக்குதல் ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரைவாக அனுப்ப வேண்டும். இதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து நாம் தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் மலர்ந்தால்தான் உண்மையான ஒரு ஜனநாயகம் நிலைநாட்டும் என்பதை தெரிந்து கொண்டு என் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நாம் தமிழர்.